மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரில் 100 ஆண்டுகளை கடந்த TBTR தேசிய மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இங்கே உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றும் அண்ணாதுரை என்பவர் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு அங்கு படித்த ஒரு மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனை அடுத்து அந்த பெண் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் உடற்கல்வி ஆசிரியர் அண்ணாதுரை மீது புகார் அளித்துள்ளார். இதனை அடுத்து உடற்கல்வி ஆசிரியர் அண்ணாதுரையை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார்.
என் பேர் ஹரிப்ரியா. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணு பேர் கிறிஸ்டல்.
இது குறித்து தகவல் அறிந்த அவரிடம் உடற்கல்வி பயிற்சி மேற்கொண்ட மாணவ மாணவிகள் ஏராளமானோர் அனைத்து மகளிர் காவல் நிலையம் முன்பு குவிந்தனர்.
நானும் அவளும் எல்கேஜிலேருந்து ஒன்றா படிச்சிட்ருக்கோம். அவளை பற்றி எனக்கு முழுசாக தெரியும். எல்கேஜிலேருந்து இப்போ நான் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறேன். இது வரைக்கும் ஒன்றா தான் படிச்சிட்ருக்கோம். அவள் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தா ஸ்கூல் படிக்கிற வரைக்கும்.
தங்களது ஆசிரியர் குற்றமற்றவர் என்று கூறினார்கள்.
என் பேர் ஹரிப்ரியா. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணு பேர் கிறிஸ்டல். நானும் அவளும் எல்கேஜிலேருந்து ஒன்றா படிச்சிட்ருக்கோம். அவளை பற்றி எனக்கு முழுசாக தெரியும். எல்கேஜிலேருந்து இப்போ நான் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறேன். இது வரைக்கும் ஒன்றா தான் படிச்சிட்ருக்கோம். அவள் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தா ஸ்கூல் படிக்கிற வரைக்கும். ஒரு 11 நாங்கள் ரெண்டு பேரும் நிறையா நேஷ்னல் மெடல்லாம் அடிச்சிருக்கோம். என்னை சுற்றி உள்ள பொண்ணுங்கள்லாம் நிறையா ஸ்டேட் மெடல்லாம் அடிச்சிருக்குங்க. எங்கள் சார் வந்து அவர் கை காசை போட்டு எங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணி பெற்ற பொண்ணு மாரி வளர்த்தாரு. அவர் 11th 12th school முடிக்கிற ஸ்டேஜில் அந்த பசங்க கூடலாம் சேர்ந்து இந்த லவ் மேட்ரு அப்படிலாம் சேர்ந்து சுற்றி வீணாக போய் டிசிப்ளின் சரியில்லாமல் சார் வந்து கிரவுண்டுக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டார். நான் வந்து இன்னைய வரைக்கும் அவர்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இன்ஜினியரிங் காலேஜ் கிடச்சிது. நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். அவளை வந்து டிசிப்ளின் சரியில்லை அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அமுச்சிட்டாங்க. டிஸ்மிஸ் கொடுத்து அமுச்சிட்டாங்க. எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் நான் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு வந்துட்டேன். இங்கே வந்தும் சார் தான் எங்களுக்கு வந்து இங்கே ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்தாங்க. அங்கே வந்தும் அவர் தான் எங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணது. எனக்கு இப்போ வந்து ரீசெண்டாக இந்த போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் போஸ்ட்மேன் ஜாப் கிடச்சிருக்கு. அது கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. இந்த டென்னிகேட் கேமை வச்சு தான் நான் போனேன். அவளும் நிறையா மெடல் வச்சுருக்கா. அவள் அப்ளை பண்ணியிருந்தா அவளுக்கு கண்டிப்பாக கிடச்சிருக்கும். எனக்கு கிடச்ச கோவத்தில் சார் தான் வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே இப்படி கேவலமான ஒரு கேஸை கொடுத்து அவர் உள்ளே உட்கார வச்சுருக்கா. அவளை வந்து ஒரு பொண்ணு மாரி வளர்த்தாரு. அவங்க அம்மா அப்பா கூட செய்யாத இவர் செஞ்சு அவ்வளோ நல்லா நல்லது கெட்டது எல்லாம் பார்த்துக்கிட்டு அவளுக்கு அவ்வளோ செஞ்சு வளர்த்துருக்காரு. இப்படி போய் கேஸ் கொடுத்துருக்கா. அவளுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. என் சுற்றி நிறையா ஏழை பசங்க நிறையா பசங்க இருக்காங்க. எல்லாம் அவரை நம்பி தான் இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இப்படி பிடிச்சி அவர் உள்ளே உட்கார வச்சுருந்தா அந்த பசங்கள்லாம் அவங்கெல்லாம் நல்லா பண்ணுற பசங்க, அவங்களுக்கு நிறையா ஃப்யூச்சரில் நல்லா ஸ்கோப் இருக்குது. இப்போ சார் கூட இருந்தால் மட்டும்தான் அவங்களால திரும்ப மேலே வர முடியும். இப்போ எனக்கு வேலை கிடச்சி ஒரு 3 நாளுக்கு அப்புறம் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன் நான். அவள் என் சின்ன வயசு ஃப்ரெண்டு. அவள் வீட்டுக்கு எய்த்தாப்பில் தான் இவள் வீடும் இருக்குது, கிறிஸ்டல் வீடும் இருக்குது.
அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட நான் போய் பேசிகிட்டு இருந்தேன். ஃபோன் வந்துச்சுன்னு வெளில வந்தேன். அவள் என்னை பார்த்துட்டு வெளில வந்துட்டு, அவரால் தானே உனக்கு வேலை கிடச்சிது, அவரை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, அவரை நான் வாழ விட மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட வந்து மிரட்டினான். நான் அப்போயே போய் சார்கிட்ட சொன்னேன், இந்தமாரி பேசுகிறா அப்படின்னு. ஒரு ஆதங்கத்தில் பேசுவா, அவளுக்கு உனக்கு வேலை கிடச்சிருச்சு கிடைக்கலன்னு பேசுவா, விடுமா அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்படி வந்து கேஸ் கொடுப்பா, பொய்யான கேஸ் கொடுப்பான்னு நாங்கள் வந்து 16 வருஷமாக கூட இருக்கோம். அவர் எங்களை வந்து பெற்ற பொண்ணை விட மேலே பார்த்துக்கிட்டாரு.
ம்.
இந்தமாரி தப்பான ஆள் கிடையாது. இங்கே நிறையா பொண்ணுங்க இருக்காங்க, எல்லார்ட்டையும் வேணால் கேட்டு பாருங்க, தப்பான ஆள் கிடையாது.
சரி. சரி.
அவரை பற்றி இந்தமாரி பொய்யான கேஸ் கொடுத்துருக்கு.
சரி.